அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, வருகின்ற தை அமாவாசை அன்று எத்தனை மணிக்கு முன்னோர்களுக்கு படையல் போட வேண்டும், எப்படி விரத முறைகளை கடைபிடிக்க வேண்டும், அன்று என்ன உணவுகளை மட்டும் நீங்கள் எடுத்து சாப்பிட வேண்டும், அதே போல் எந்த மாதிரி விஷயங்கள் செய்ய வேண்டும், எந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது, கடலில் குளிக்க வேண்டுமா, ஆறில் குளிக்கலாமா, இல்லை வீட்டில் தான் குளிக்க வேண்டுமா, அன்று கோவிலுக்கு போகலாமா, கோவிலுக்கு போகக்கூடாதா, முன்னோர்களை எப்படி வழிபட வேண்டும், என்னென்ன மாதிரியான உணவுகள் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை முழு விவரமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். முழுமையாக இந்த காணொலியை பார்த்தால் தான் உங்களுக்கு அது புரிக்கும். அதே சமயத்தில் எத்தனை மணிக்கு படையல் போட வேண்டும், எந்த நேரத்தில் படையல் போட்டால் அவர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை பற்றி தான் முழு விவரம் இதில் பார்க்க இருக்கிறோம். சரி, அமாவாசை என்றாலே வருடத்தில் ஆடி அமாவாசை மிகவும் சிறப்பு. அதே போல தை அமாவாசை மிகவும் சிறப்பு. அதே போல மகாலய அமாவாசை என்பது சிறப்பாகும். இந்த மூன்று அமாவாசையும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. எதற்காக என்றால் இது மூன்று அமாவாசையுமே மிக மிக முக்கியம். நமது வீட்டில் உள்ள முன்னோர்களுக்கான வழிபாடு தான் இந்த அமாவாசை. அதே போல தை அமாவாசை என்பது உத்தராயண காலத்தில் வரும் மிக மிக புண்ணியமான அமாவாசையாக இது கருதப்படுகிறது. நமக்கெல்லாம் இப்போது இரவு பகல் என்று இருக்கும். ஆனால் தேவர்களுக்கு இது பகல் பொழுதாகும். அதாவது அவர்கள் கண் விழித்து இருக்கக்கூடிய ஒரு நேரமாகும். தேவர்களுக்கு இது பகல் நேரம் என்று பொருள். சரி, முதலில் அன்று விரதம் எப்படி இருப்பது என்றதை பற்றி பார்த்துவிடுவோம். விரதம் என்பது நமது உடம்பிற்கு மனதிற்கும் இரண்டிற்கும் சேர்ந்துதான் விரதம். வெறும் உணவு மட்டும் சாப்பிடாமல் இருப்பது மட்டும் விரதம் அல்ல. முன்னோர்களை நாம் முழுமையாக நினைத்து இருப்பது தான் விரதமாகும். அன்று நிச்சயமாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதாவது கறி சம்பந்தப்பட்டது சாப்பிடக்கூடாது, கிழங்கு வகைகளை சாப்பிடக்கூடாது, கீரை வகைகளை சாப்பிடக்கூடாது, துவரம் பருப்பு கூட சாப்பிடக்கூடாது. இப்படி பலவிதமான கண்டிஷன்கள் இருக்கிறது. இருந்தாலும் உடல்நலம் சரியில்லாதவர்கள் அதற்கேற்றபடி அனுசரித்து கொள்ளலாம். நீர் பருகலாம், பழங்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம். அமாவாசை என்று ஒரு நேரம் மட்டும்தான், அதாவது மூன்று வேளையில் ஒரே ஒரு நேரம் மட்டும் அரிசி சார்ந்த உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவுதான். இதுதான் விரத முறையாகும். சரி, அன்று எத்தனை மணிக்கு படையல் போட வேண்டும் என்பதை பார்த்து விடுவோம். அன்று புதன்கிழமை தான் வருகிறது. அதாவது 29ஆம் தேதி புதன்கிழமை அமாவாசை வருகிறது. ஆனால் அதற்கு முன்னாலே செவ்வாய்க்கிழமையே 28ஆம் தேதியே உங்களுக்கு இரவு 8 மணிக்கு 7:21க்கே அமாவாசை திதி ஆரம்பித்து விடுகிறது. ஆனால் நீங்கள் அன்று இரவு பார்க்க வேண்டியதில்லை. புதன்கிழமை கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். புதன்கிழமை நீங்கள் காலை யமகண்டத்தை விட்டுவிடுங்கள். அதே போல அன்று ராகு காலத்தை விட்டுவிடுங்கள். மற்றபடி முன்னோர்களுக்கு திதி செய்வது சிறப்புத்தான். குறிப்பாக ஏதாவது நேரம் இருக்கிறதா என்றால், நல்ல நேரம் என்று பார்த்தால் நீங்கள் காலை 10:30 மணிலிருந்து 11:30 மணிக்குள் முன்னோர்களுக்கு படையல் போட்டு வணங்கலாம். அதே சமயத்தில் மத்தியானம் 1:30 மணிக்கு மேல் 2:30 மணிக்குள் படையல் போட்டு வணங்கலாம். சரி, என்ன படையல் போட வேண்டும் என்றால் அவர்கள் என்னென்ன சாப்பிட்டார்களோ அதை வைத்து நீங்கள் படையல் போடலாம். நன்றாக ஒரு வாழை இலை விரித்து வைத்து அவர்களுக்கு பிடித்த சைவ உணவுகளை படைப்பது மிகவும் சிறப்பு. அவர்கள் அசைவம் தான் சாப்பிட்டு கொண்டிருந்தார்களே, அதெல்லாம் படைக்க வேண்டும் என்றால் சாஸ்திரத்தில் அப்படி சொல்லவில்லை. இருந்தாலும் உங்கள் மன திருப்தி இருந்தால் படைத்துக் கொள்ளலாம். ஆனால் பெருவாராக அமாவாசைக்கு கறி சேர்ப்பது கிடையாது. சரி, அன்று குளிப்பது வீட்டில் தான் குளிக்க வேண்டுமா இல்லை கடலில் தான் குளிக்க வேண்டும் என்றால் முதலில் கடலில் குளிக்க வேண்டும் என்பது முதல் கட்டமான யோகமாகும். அடுத்தபடியாக ஆறில் குளிக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஏரியில் குளிக்கலாம். வேறு வழியே இல்லை என்றால் வீட்டில் குளித்துக் கொள்ளலாம். ஆனால் இப்படித்தான் குளிக்க வேண்டும். குளித்து விட்டு வந்தவுடன் பசுமாட்டிற்கு சென்று அரிசி, வெல்லம், பாசி பயிறு, அதாவது பாசி பருப்பு என்பவர்கள், பாசி பருப்பு, வாழைக்காய், அகத்திக்கீரை இது அனைத்தும் பசுக்கு கொடுத்துவிட்டு அதன் பின்பு நீங்கள் விரதமிருந்து முன்னோர்களை வழிபட வேண்டும். அன்று முழுவதும் முன்னோர்கள் நினைவாகவே இருக்க வேண்டும். அதன் பின்பு மாலையில் நிச்சயமாக ஒரு கோவிலுக்கு செல்ல வேண்டும். ஏதோ ஒரு கோவிலுக்கு செல்ல வேண்டும். என்னவென்றால், என்ன காரணம் என்றால் அமாவாசை என்று கோவில் கண்டிப்பாக போக வேண்டும். ஏனென்றால் முன்னோர்களின், அதாவது பித்ரு தெய்வமாக வந்து நம்மளை ஆசீர்வாதம் செய்வார்கள். அன்று காலை நீங்கள் மாலையில் தெய்வத்தை வணங்க வேண்டும். அப்போது பித்ரு தெய்வமான நமது முன்னோர்களும் தெய்வங்களான தெய்வங்களும் இரண்டு சேர்ந்து நமக்கு இரண்டு சக்தியாக கொடுத்து நமது வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை அது நமக்கு கொடுக்கும். எனவே முன்னோர்களும் தெய்வங்கள் தான், கோவில்களும் தெய்வங்கள் தான். எனவே இரண்டு சக்தியும் கிடைப்பதால் தான் அமாவாசையை நாம் குறிப்பிடுகிறோம். ஏனென்றால் சூரியனும் சந்திரனும் இணைவதால், தாயும் தந்தையும் இணைவதால், எனவே நமது முன்னோர்களும் தெய்வங்களும் இணைந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக கொடுப்பார்கள். சரி, இந்த தர்ப்பணங்கள் நம்ம கொடுக்கவில்லை என்ன நடக்கும் என்றால் பித்ரு சாபமாக மாறும், பல பிரச்சனைகள் ஏற்படும், கடன் தொல்லை ஏற்படும், பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும், ஜாதகத்தில் நல்ல நேரம் இருக்கும், எல்லா விதமான நன்மையும் இருந்தாலும் கூட குடும்பத்தில் சண்டை சச்சரவு வம்பு வழக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு என்ன காரணம் என்று தெரியாமல் இருக்கும். அதை ஆராய்ந்து பார்த்தால் பித்ரு சாபமாக இருக்கும். இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்காமல் விட்டுவிட்டால் குடும்பத்தில் சிக்கல், பணக்கசப்பு, பண இழப்பு, பண நஷ்டம், பணத்தால் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, வாழ்க்கையில் துன்பம், துயரம், கஷ்டம், கண்ணீர் என பல பிரச்சனைகள் வரும். நீங்கள் ஏற்கனவே ஜாதகம் போய் பார்த்தால் ஜாதகம் நன்றாக இருக்கும், அல்லது எல்லா விதமான வருமானம் இருக்கும், எல்லாம் இருந்தாலும் கூட நிம்மதி இருக்காது, பல பிரச்சனைகள் இருக்கும். இது காரணம் வந்து பித்ரு தோஷம். இந்த அமாவாசை நாளில் நீங்கள் கொடுக்க வேண்டிய இந்த பித்ருக்கள் செய்ய வேண்டிய உணவுகளை கொடுக்கவில்லை என்றால் இது போன்ற பிரச்சனைகள் கொடுக்கும். சரி, அன்று என்ன செய்யலாம்? தானம் கொடுக்கலாம் என்றால் தானம் கொடுக்கலாம். என்ன தானம் கொடுக்கலாம்? அன்னதானம் கொடுப்பது சிறப்பு. மற்றபடி உங்களுக்கு என்னென்ன முடியுமோ எல்லா தானங்களும் கொடுக்கலாம். அதில் அன்னதானம் கொடுப்பது மிக மிக சிறப்பு. அவ்வளோதான். அதே போல சில பேர் பொங்கல் நாளில் இதை செய்ய முடியாமல் பிறர்களுக்கு பொங்கல் நாளில் இறந்தவர்களுக்கு படையல் போட்டு வணங்க வேண்டும். பொங்கல் நாளில் இதை செய்ய தவற விட்டவர்கள் நீங்கள் இந்த தை அமாவாசை படையல் போட்டால் அது ஏற்றுக்கொள்ளும். எனவே பொங்கல் நாளில் கடைபிடிக்காமல் விட்டவர்கள், பொங்கலை தவற விட்டவர்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரி, இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை தடைகள் உடையும், பிரச்சனையாலும் தீயும். நன்றி, வணக்கம்.